அனுரகுமார திசாநாயக வந்தால் பொருளாதார ரீதியாக அவர் எந்த நன்மைகளை இந்த நாட்டுக்கு பெற்றுக் கொடுப்பார் என்பதிலே எனக்கு பல சந்தேகங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் பொருளாதார ரீதியாக அவருக்கு ஆதரவு வருவதானால் அது சீனாவிடம் இருந்துதான் வர வேண்டும். சீனாவினுடைய பக்கம் சார்ந்து அங்கு அவ்வாறு செயற்பட தொடங்கினால் நாங்கள் இந்த இடத்திலே, நாங்கள் இருக்கும் இந்த நிலையிலே, இலங்கை இருக்கும் அந்த இடத்திலே இந்திய சீன பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். ஆகவே அவரால் இந்த நாட்டை பிரச்சனை இல்லாமல் கொண்டு நடத்தக்கூடிய வல்லமை இருக்காது என்று தான் நம்புகின்றேன். அவருக்கு பலரும் வாக்களிக்க இளைஞர்கள் பலர் முன்வந்திருப்பதற்கு காரணம் இதுவரை காலமும் நடந்த அரசியல் ரீதியான செயல்பாடுகளிலே மக்களுக்கு ஒரு விரக்தி ஏற்பட்டுவிட்டது. மற்றும்படி அவரால் பொருளாதார ரீதியாக நாட்டை காப்பாற்றி முன்னெடுத்து செல்ல முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.